Hello everyone, this is Parthiban welcomes you to SAP ViEWS. இந்த வீடியோவை நம்ம போஸ்ட் பண்ணும்போது டேட்டு 2 March 2024 11:30 AMக்கு, அதாவது மார்னிங் 11:30க்கு இந்த வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறோம். NEET 2024னுடைய ஆன்லைன் அப்ளிகேஷன் எக்ஸ்டெண்ட் ஆகுமா, அதுக்கான சாத்தியக்கூறுகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன் இந்த டைமில் நம்ம இந்த வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி 2 March 2024 Saturday, coming Saturday, அதாவது கரெக்டாக ஏழாவது நாள், இன்றிலிருந்து ஏழாவது நாள் பார்த்தீங்கன்னா 9th March 2024 வருது. அந்த நாள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, NTA release பண்ணியிருக்கிற பப்ளிக் நோட்டீஸில் கடைசி நாள் விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான கடைசி நாள் அப்படிங்கிறது NTA கொடுத்துருக்கிற தகவலின்படி அடுத்த சனிக்கிழமை, அதாவது வருகின்ற சனிக்கிழமை, இன்னைக்கு சனிக்கிழமை அப்படின்னா வருகின்ற சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் நீட் அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணுறதுக்கான கடைசி நாள் ஞாபகத்தில் வச்சுக்கணும் அப்படிங்கிறக்காக இந்த வீடியோவை நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். ஓகே, அதுக்கான ப்ரூஃப் எல்லாமே பார்த்துடலாம். இப்போது ஃப்ரெஷர்ஸ், அதாவது கரண்ட்டில் நான் இப்போ வந்து +2க்கு அப்பியர் ஆகியிருக்கிறேன், நீட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு போர்டு எக்ஸாம் நடந்துகிட்ருக்குது. நேற்று வந்து தமிழ்நாடு ஸ்டேட் போர்டில் படிச்சுட்டு இருக்கிற மாணவர்களுக்கு ஃபஸ்ட்டு தமிழ் எக்ஸாம் முடிஞ்சிருக்குது. ஸோ நேற்று வீடியோலேயே சொல்லியிருந்தோம், ஒருவேளை நீங்கள் நீட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய போர்டு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற பிஸியில் நீங்கள் வந்துட்டு நீட்டுக்கு அப்ளை பண்ணுறதை மறந்துடாதீங்க. ஸோ இந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை உங்கள் பேரண்ட்ஸுக்கிட்டேயும் கொஞ்சம் கொடுத்துருங்க. எதனால் அப்படின்னா, இன்றைக்கி சாட்டர்டே, அதாவது 2 March 2024, நாளைக்கு சண்டே, இந்த ரெண்டு நாளும் உங்களுக்கு +2 போர்டு எக்ஸாம்ஸ் எதுவும் இல்லை. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த ரெண்டு நாளில் ஏதாவது ஒரு நாளில் கண்டிப்பாக நீட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிடுங்க. எதற்காக சொல்கிறோம் அப்படின்னா, 9th March 2024 அப்படிங்கிறது கடைசி நாள் விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கு, அதாவது இப்போ வந்திருக்கிற பொது அறிவிப்பின்படி, பப்ளிக் நோட்டீஸின்படி, சரிங்களா? இதிலிருந்து நம்மளுக்கு வந்து டேட் எக்ஸ்டெண்ட் ஆகுமா இல்லையா அப்படிங்கிறத NTA இது வரைக்கும் நம்மளுக்கு எந்த விதமான தகவலும் கொடுக்கவில்லை. ஒருவேளை கொடுத்தாங்க அப்படின்னா, டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க அப்படின்னா அது எல்லாத்துக்குமே ரொம்ப சௌரியமாக இருக்கும்.
இருந்தாலும் நம்ம அந்த எக்ஸ்டென்ஷனுக்காக வெயிட் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? இந்த சாட்டர்டே சண்டேவை யாரெல்லாம் இன்னமும் அப்ளை பண்ணலையோ, அதாவது NEET 2024 மே 5ஆம் தேதி நடக்கக்கூடிய எக்ஸாமுக்கு இன்னமும் யாரெல்லாம் அப்ளை பண்ணலையோ அதை வந்து இந்த சாட்டர்டே சண்டேவை யூட்டிலைஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த லாஸ்ட் மினிட் ஹரிபரி இருக்காது. 9 மார்ச் 2024க்கு பிறகு, அதாவது இன்னமும் குறிப்பாக சொல்லணும்னா 9th March 2024 up to 9 PM வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் தெரியும் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறாங்களா இல்லை இதுதான் லாஸ்ட் டேட் அப்படின்னு சொல்ல போகிறாங்களோ அப்படின்ட்டு. அப்போ நம்ம இப்போதைக்கு உங்கள் மைண்டில் நீங்கள் குறித்து வச்சுக்க வேண்டிய நாள் 9th March 2024 9 PM அப்படின்னா நீங்கள் வந்து 6 PMக்குள்ளே அந்த ஒர்க்கை நீங்கள் முடித்து வச்சுருக்கணும். அதனால் இந்த சாட்டர்டே சண்டேவை யூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. யாரெல்லாம் அப்ளை பண்ணலையோ அவங்க எல்லாருமே இன்றைக்கும் நாளைக்கும் 2nd March and 3rd March 2024க்குள்ளே அந்த ஒர்க்கை முடித்து வச்சுருங்க. ஓகேங்களா? ஒருவேளை 9th மார்ச்சுக்கு அப்புறம் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணால் அது எல்லாத்துக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? என்டிஏ செய்வாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். செஞ்சாங்கன்னா நல்லது. இருந்தாலும் இருக்கிற இந்த 8 நாள், சரியாக சொல்லணும்னா 8வது நாளோட டேட்டு முடிஞ்சுது. 7 நாளை மட்டும் உங்கள் மைண்டில் வச்சுக்குங்க. 7 நாளுக்குள்ளே உங்களுடைய ஒர்க்கை நீங்கள் முடித்து வச்சுட்டிங்கன்னா நீங்கள் ரிலாக்ஸாக இருக்கலாம். இதை பார்த்துட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, பேரண்ட்டாக இருந்தாலும் சரி, ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸுக்குள்ளே நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கிங்க. நம்ம குழந்த நீட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிட்டாங்களா, இல்லை அதில் ஏதாவது பெண்டிங் இருக்குதா அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணிவிட்டு அந்த ஒர்க்கு இன்னும் முடியலன்னா மறக்காமல் அந்த ஒர்க்கை முடித்து வச்சுருங்க. சரி, இப்போது நான் அப்ளை பண்ணிட்டேன் சார், எனக்கு வந்து சில கரெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது, அது எப்போ ஓப்பன் ஆகும் அப்படின்னா கரெக்ஷன் விண்டோ கண்டிப்பாக ஓப்பன் ஆகும். எப்படி சொல்கிறோம் அப்படின்னா என்டிஏ வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. Attention candidate, correction window shall open after the registration is completed. After the registration is completed அப்படிங்கிறது எப்போ? இப்போதைக்கு என்டிஏனுடைய அறிவிப்பின்படி 9th March 2024 அப்படிங்கிறது தான் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீஷனுக்கான கடைசி நாள். அப்போது 9ஆம் தேதிக்கு பிறகு கரெக்ஷன் விண்டோ ஓப்பன் ஆகலாம். ஓகேங்களா? அந்த கரெக்ஷன் விண்டோவில் நீங்கள் எந்த மாதிரியான கரெக்ஷன்ஸ் எல்லாம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத 2023 பப்ளிக் நோட்டீஸை வச்சு நம்ம ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். 2022லேயும் கரெக்ஷன் விண்டோ ஓப்பன் பண்ணாங்க. இந்த ரெண்டு வருஷத்துலேயும் எந்த மாதிரியான தவறுகளெல்லாம் திருத்திக்கலாம், நீங்கள் எந்த மாதிரியான கரெக்ஷன்ஸ் எல்லாம் செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு பப்ளிக் நோட்டீஸ் கொடுத்துருந்தாங்க. அதை எடுத்து நம்ம சேனலில் நம்ம வீடியோவை போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். அதாவது உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா பெயர் மாற்றம் செய்யணும் அப்படின்னா உதாரணத்துக்கு கேண்டிடேட்னுடைய பெயரில் மாற்றம் செஞ்சுக்கலாம். பேரண்ட்டில் அப்பா இல்லைன்னா அம்மா, ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தர் தான் செய்ய முடியும் அப்படின்ற மாதிரி லாஸ்ட் இயர் கொடுத்துருந்தாங்க. இந்த வருஷத்தில் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எல்லா விதமான பிழைகளையும் திருத்த முடியுமா அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ இந்த நேரத்தில் நம்ம செய்ய வேண்டிய சொல்ல வேண்டிய வழிகாட்டுதல் என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த மாதிரியான தவறுகள் செஞ்சுருக்கிறீங்களோ அந்த தவறுகளை வந்து நீங்கள் இம்மிடியட்டாக என்டிஏக்கு தெரியப்படுத்துங்க. எப்படி சார் தெரியப்படுத்துறது அப்படின்னா, இந்த லாஸ்ட் பேஜுக்கு வந்தீங்கன்னா தெரியும். உங்களுடைய இன்ஃபர்மேஷன் புல்லட்டினில் கடைசி பக்கத்தில் நீங்கள் தேட வேண்டாம் அப்படின்னு தான் நான் என்ன பண்ணியிருக்கிறேன், அந்த பேஜையே நான் உங்களுக்கு திரும்பவும் எடுத்து போட்டிருக்கிறேன். இது நம்ம வந்து பிப்ரவரி 9ஆம் தேதியிலிருந்து நம்ம போட்டுட்ருக்கிறோம். ஹெல்ப்லைன் நம்பர் இருக்குது, நீங்கள் அங்கே கால் பண்ணி கேட்டுக்கலாம். இல்லைன்னா இமெயில் ஐடி இருக்குது. இமெயில் ஐடிக்கு உங்களுடைய அப்படின்னா கேண்டிடேட்டுக்கு ஒரு மெயில் ஐடி நீங்கள் வந்து என்டிஏக்கு அப்ளை பண்ணும்போது, நீட் 2024க்கு நீங்கள் அப்ளை பண்ணும்போது அங்கே வந்து ரெஜிஸ்டர் மெயில் ஐடி அப்படின்னு ஒன்று கொடுத்துருப்பீங்க. அந்த மெயில் ஐடியில் போயிட்டு உங்களுடைய NEET application number, NEET application number எங்கே சார் இருக்குது அப்படின்னா உங்களுடைய இந்த ரெஜிஸ்டர் மெயில் ஐடிக்கு அப்ளிகேஷன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதை எடுத்து ஒரு டைரியில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை முடிஞ்சதுன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த அப்ளிகேஷன் நம்பரை மென்ஷன் பண்ணி நீங்கள் ஒரு மெயில் போடணும். அந்த மெயிலில் நீங்கள் எந்த மாதிரியான தவறுகள் செஞ்சீங்களோ அந்த தவறுகளை குறிப்பிட்டு, நான் வந்து என்னோடய அப்ளிகேஷன் நம்பர் இது, இதில் NEET 2024 மே 5ஆம் தேதி நடக்கிற எக்ஸாமில் நான் வந்து இந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணிட்டேன். I made mistake in my name or in my Aadhaar ID number, இல்லைன்னா in my mobile number. Mobile நம்பரில் தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா ஓடிபியே வந்திருக்காது. ஆனாலும் ஒரு சிலர் கேட்குறாங்க, நான் மொபைல் நம்பரை தப்பாக கொடுத்தேன் சார் அப்படின்ட்டு. அது எப்படி பாசிபிள் அப்படிங்கிறது தெரியல. அப்போது நீங்கள் எந்த மாதிரியான பிழைகள் செஞ்சுருக்கிறீங்களோ அந்த பிழைகளை குறிப்பிட்டு ஒரு மெயில் போடுங்க. I made mistake in so and so, அதை நோட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா எனக்கு வந்து அமௌண்ட்டில் பெண்டிங், ஃபீஸ் பேமெண்ட்டில் பெண்டிங் இருக்குது அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணி மெயில் போடுங்க. அதே போல் ஹெல்ப்லைன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்போது நீங்கள் எந்த மாதிரியான பிழைகளை நீங்கள் வந்து குறிப்பிடுறீங்களோ, நீங்கள் வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறீங்களோ அந்த பிழைகளுக்கு திருத்தத்துக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அளிக்கப்படலாம். ஓகேங்களா? அப்போது இது வரைக்கும் ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் சார், அப்ளிகேஷன் எல்லாம் முடிச்சிட்டேன், எனக்கு கரெக்ஷன் விண்டோ வேணும் அப்படின்னா கரெக்ஷன் விண்டோ கண்டிப்பாக ஓப்பன் ஆக போகுது. அதில் நீங்கள் குறிப்பிடுற அந்த பிழைகளை திருத்திக்க முடியுமா அப்படிங்கிறத என்டிஏனுடைய அடுத்த அறிவிப்பில் தான் பார்க்கணும். உங்களுக்கு அந்த பிழைகள் வேணும், அந்த பிழைகளுக்கான திருத்தம் வேணும் அப்படின்னா உங்களுக்கு நம்ம கொடுக்குற ஒரே ஒரு வழிகாட்டுதல் என்ன அப்படின்னா, என்டிஏக்கு உங்களுடைய தவறுகளை சுட்டி காட்டி ஒரு மெயில் போடுங்க. ஓகேங்களா? அதற்கு அவங்க வந்து இந்த திருத்தம் செய்யலாம் அப்படின்னு மார்ச் 9ஆம் தேதிக்கு பிறகு ஒரு மெயில் அனுப்பிச்சாங்க அப்படின்னா தான் தெரியும். ஓகே, சரி. இப்போது வந்து NEET 2024க்கான அப்ளிகேஷன் டேட் எக்ஸ்டெண்ட் ஆகுமா அப்படிங்கிறத மார்ச் 9ஆம் தேதிக்கு பிறகு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இல்லை அதுக்கு முன்னாடி ஏதாவது என்டிஏ தரப்புலேருந்து பப்ளிக் நோட்டீஸ் வந்துருச்சுன்னா உங்களுக்கு தெரியும். எந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் உடனடியாக எக்ஸ்பிரஸ் ஸ்பீடில் நம்ம சேனலில் நம்ம போஸ்ட் பண்ணிகிட்ருக்குறோம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை என்ன அப்படின்னா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருங்க. என்டிஏ தரப்புலேருந்து நம்மளுக்கு எந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுனாலும் உடனடியாக நம்ம சேனலில் நம்ம வந்துட்டு போஸ்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? அடுத்த மிக முக்கியமான விஷயம் என்னது அப்படின்னா, இன்றைக்கி தேதி மார்ச் 2. ஓகேங்களா? ஏன் திரும்ப திரும்ப இந்த டேட்டை சொல்லிகிட்ருக்கிறேன் அப்படின்னா, கரெக்டாக 7வது நாள், இன்றிலிருந்து 7வது நாள் என்ன நீட் அப்ளிகேஷன் போடுறதுக்கான லாஸ்ட் டேட்டு முடியுது. சரி, அப்போது இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னென்னா, நெக்ஸ்ட் மந்த் வந்து ஏப்ரல் அப்படிங்கிறது அடுத்த நிதியாண்டு. ஓகேங்களா? ஏப்ரல் 2024லேருந்து நெக்ஸ்ட்டு ஃபினான்சியல் இயர் ஸ்டார்ட் ஆகுது. இந்த நெக்ஸ்ட்டு ஃபினான்சியல் இயருக்கு நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகள் என்னென்ன அப்படின்னா, இந்த 2024 நீட் அப்ளிகேஷனில் நீங்கள் வந்து எந்த ஒரு டாக்குமெண்ட்டையும் இது வரைக்கும் அப்லோட் பண்ணல. சரிங்களா? அப்போது நீங்கள் என்ன பண்ணலான்னா, இப்போதைக்கு எதுவும் செய்ய வேண்டாம். இப்போ நீங்கள் எந்த அப்ளிகேஷனுக்கு அப்ளை பண்ணாலும், அதாவது இன்கம் சர்டிஃபிகேட் ஆகட்டும், ஓபிசி என்சிஎல் ஆகட்டும், வேறு இந்த மாதிரியான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் இந்த நிதியாண்டு மார்ச் 31ஓட முடியுது. இப்போ நீங்கள் அப்ளை பண்ணாலும் அது வந்து மார்ச் 31 வரைக்கும் தான் செல்லுபடியாகும். மார்ச் இங்கே 2023ன்னு போட்டேன், 2024ன்னு மாற்றிக்குங்க. ஓகே, அப்போ வந்து இன்றைக்கி தேதி 2/3/2024. சரி, அப்போது நீங்கள் இப்போது ஒரு அப்ளிகேஷன் அப்ளை பண்ணி வாங்குறீங்க. குறிப்பாக சொல்லணும்னா வருமான சான்றிதழ் ஆகட்டும், ஓபிசி சர்டிஃபிகேட் ஆகட்டும், மார்ச் 31, 2024 வரைக்கும் தான் செல்லத்தக்கதாக இருக்கும். அப்போது இன்றிலிருந்து சரியாக 30 நாள் கழித்து நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான வேலை என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த டேட்டாவெல்லாம் கொடுத்தீங்களோ, நீட்டுக்கு நீங்கள் எந்த டேட்டாவெல்லாம் கொடுத்தீங்களோ அந்த டேட்டாக்கான ஒரு ப்ரூஃப் ஒன்று உங்களுக்கு தேவைப்படுது. அது வந்து என்டிஏ என்ன பண்ணுவாங்க, டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணுறதுக்கு ஒரு டைம் கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா ஃப்யூச்சரில் தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்கில் நம்ம கலந்துக்கிறோம் அப்படின்னா அங்கே நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணணும். அதே போல் ஆல் இண்டியா கோட்டாவில் எம்சிசியில் நீங்கள் கலந்துக்கிறீங்கன்னா அங்கே டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணணும். அதே போல் சென்டாக் ஆகட்டும் வேறு எதுவாகட்டும் நீங்கள் வந்து மருத்துவ கலந்தாய்வில் கலந்துக்கிறீங்கன்னா நீங்கள் நீட்டுக்கு அப்ளை பண்ணும்போது என்னென்ன தகவல்களெல்லாம் கொடுத்தீங்களோ அதுக்கான ப்ரூஃப் தேவை. அப்போது நம்ம சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, ஏப்ரல் 1ஆம் தேதி 2024க்கு பிறகு எல்லாரும் 1ஆம் தேதியே போகணுங்கிற கட்டாயம் இல்லை. 1ஆம் தேதியிலிருந்து, ஏன்னா இது ஆன்லைன் தான், அதனால் நோ கவர்மெண்ட் ஹாலிடே. அதனால் ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து அடுத்த ஃபினான்சியல் இயர் ஸ்டார்ட் ஆகிறனால நீங்கள் வந்து ஒவ்வொரு சர்டிஃபிகேட்டாக, ஓகேங்களா, உங்களுக்கு தேவையான ஒவ்வொரு சர்டிஃபிகேட்டாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இ சேவை மையத்துலேயோ இல்லை ஒரு ப்ரௌசிங் சென்டர்லேயோ, இல்லை சார் என்னால் செல்ஃபாகவே அப்ளை பண்ணிக்க முடியும் அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய லேப்டாப்லேயோ கம்ப்யூட்டர்லேயோ ஒரு இ சர்டிஃபிகேட்டுக்கு, ஒரு இல்லை எத்தனை தேவைப்படுதோ அத்தனை இ சர்டிஃபிகேட்டுக்கு அப்ளை பண்ணுங்கள். இன்கம் சர்டிஃபிகேட், அப்புறம் ஆதாரில் ஏதாவது மாற்றம் பண்ணணும், என்னென்ன உங்களுக்கு தேவைப்படுதோ, நீங்கள் எதுவெல்லாம் பிழை அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்துக்குமே என்ன பண்ணிடுறீங்க, இ சர்டிஃபிகேட்டுக்கு வித்து இந்த QR கோடோட நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா maximum 3 days, sorry minimum 3 days, minimum 3 days, maximum வந்து 1 வீக்குக்குள்ளே எல்லாமே உங்களுக்கு வந்துடுது. ஓகேங்களா? 1 வீக்குக்குள்ளே உங்களுக்கான எல்லா டாக்குமெண்ட்டும் வந்துடும். எதனால் இப்போ சொல்கிறோம் அப்படின்னா, அடுத்த நிதியாண்டு மட்டும் ஸ்டார்ட் ஆகிறது இல்லாமல் உங்களுக்கு பார்லிமெண்ட்ரி எலெக்ஷன் 2024 நடக்கிறனால, ஓகேங்களா, பர்டிகுலராக இந்த டிபார்ட்மெண்ட், அதாவது தாலுக்கா அலுவலகத்தில் தேர்தல் பணியின் காரணமாக எல்லாருமே கொஞ்சம் பிஸியாக இருப்பாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஏப்ரலில் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 15 டேஸுக்குள்ளே ஏப்ரல் 2024 1ஆம் தேதியிலிருந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஏப்ரல் 10ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து உங்களுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வாங்கி வச்சிட்டிங்கன்னா நீட் எக்ஸாம் எழுதுறதுக்கு, அதன் பிறகு நீங்கள் வந்து கவுன்சிலிங்கில் கலந்துக்கிறதுக்கு, அதே போல் நீங்கள் வந்து காலேஜில் போய் ஜாயின் பண்ணும்போது அட் the time of அட்மிஷனில் certificate வெரிஃபிகேஷனுக்கு காலேஜில் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் உபயோகமாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம கவர் பண்ண வேண்டிய எல்லா விஷயமே கவர் பண்ணிட்டோம். அப்ளிகேஷன் டேட் எக்ஸ்டெண்ட் ஆகுமா வெயிட் பண்ணி பார்க்கணும். உங்களுக்கு ஏதாவது பிழைகள் இருக்குது அப்படின்னா இங்கே இருக்கிற ஹெல்ப்லைன் நம்பருக்கு கூப்பிடுங்க. அதே போல் இங்கே இருக்கிற மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். தேதி வந்து நீட்டிக்கப்படுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
கண்டிப்பாக நம்மளும் தேதி வந்து நீட்டிக்கப்படலாம் அப்படின்னு தான் நம்மளும் விரும்புகிறோம். அப்படி டேட் எக்ஸ்டெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அனைவருக்குமே அது நல்லதாக இருக்கும். அப்ளை பண்ணாதவங்க கரெக்டாக 7 நாள் இருக்குது. இப்போ படிச்சுட்டு இருக்கிற குழந்தைங்க இன்றைக்கும் நாளைக்கும் உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது. அதனால் இந்த 2 நாளில் நீங்கள் வந்து நீட் அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணிடலாம். ஓகேங்களா? அட்லீஸ்ட் ஃபில் பண்ணி மட்டும் வச்சுட்டு பேரண்ட்ஸை வந்து பேமெண்ட்டை மண்டேக்கு மேலே பண்ண சொல்லுங்கள். இல்லைன்னா மண்டே மார்னிங் எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு வந்து ஆஃப்டர்நூன் பண்ணுங்கள். அதே போல் கரெக்ஷன் விண்டோ ஓப்பன் ஆகிறது அப்படிங்கிறத கண்டிப்பாக ஓப்பன் ஆயிரும் அப்படின்ட்டு என்டிஏவே அதிகாரப்பூர்வமாக தகவல் தெரிவிச்சிருக்காங்க. அப்போது நீங்கள் எந்த மாதிரியான பிழைகளெல்லாம் செஞ்சுருக்கீங்களோ அதற்கு உங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படுகிறதா அப்படிங்கிறத அடுத்த பப்ளிக் நோட்டீஸ் என்டிஏ ரிலீஸ் பண்ணோன்னே நம்ம சேனலில் நம்ம போஸ்ட் பண்ணிடலாம். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸை த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். NEET 2024க்கு நம்ம வந்து ஒரு கம்ப்ளீட் கைடன்ஸ் நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோம். நீட் அப்ளிகேஷன் போட்ட டேட்டிலிருந்து நீங்கள் காலேஜில் ஜாயின் பண்ணி கவுன்சிலிங்கில் கலந்துக்கிட்டு சீட் எடுத்து காலேஜில் ஜாயின் பண்ண பிறகும் உங்களுக்கான செக்யூரிட்டி டெபாசிட் ரீஃபண்ட் ஆயிடுச்சா இல்லையா அப்படிங்கிற ஈச் அண்ட் எவ்ரி ஸ்டெப்பை மானிட்டர் பண்ணி உங்களுக்கு அதை பற்றின அப்டேட்ஸை நம்ம கொடுக்கறதுக்கு தான் இந்த கம்ப்ளீட் கைடன்ஸில் வருது. அதுக்கான ப்ரொசீஜர் என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். NEET 2024க்கு ப்ரிப்பேர் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு study materials and question papers provide பண்ணுறோம். தேவைப்படுறவங்க அந்த மெட்டீரியல்ஸை வாங்கி உங்களுடைய மார்க்கை இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day.